மீனம் ராசி நேயர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 2024 டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியாகவே நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா மாத பலன்கள், வருட பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நேயர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நமக்கு கொடுத்துருக்கீங்க. குடும்ப ஜாதகங்களும் கொடுத்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஒரு மனமார்ந்த நன்றியை நமது வீடியோ வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன் நமது நேயர்களுக்கு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இந்த மாதத்தில் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுடைய ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். இப்போ உங்களுடைய ராசியிலேயே பார்த்தீங்கன்னா மீனம் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் வக்ரகதி நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச வக்ரவம் பெற்று இருப்பதும், ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதும், ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் சூரியன் புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு, 10இல் சுக்கிரன், 12இல் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையும். இதில் ஒரு மாற்றம் நிகழுது. எப்படின்னா, இந்த மாதத்தோட பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் மட்டும் பெயர்ச்சி ஆகிறார். ஆமாம், கிட்டத்தட்ட 16லேருந்து 18ஆம் தேதிக்குள்ளே பெயர்ச்சியாகி அதில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். அவர் மாற்றம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் தான் வருது. அதனால் மீனராசியை பொறுத்தவரை ஏழரை சனி காலம்தான். அதனால் ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம். ஏழரை சனி அப்படிங்கிறது புது புது அனுபவங்களும் உடல் மற்றும் மனம் சார்ந்த சோர்வையும் கொடுக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு வந்து பெரிய கெடுதலை செஞ்சிடாது. அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். உங்களுடைய வயதிற்கேற்றார் போல ஒரு சில அனுபவங்கள் மட்டுமே கிடைக்கும். இப்போ குறிப்பாக வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற, இப்போ வேலை சார்ந்த அமைப்பு அப்படின்னு பார்க்கையில உங்களுக்கு லாபகரமாக தாங்க இருக்குது. 9ஆம் இடத்துல இருக்குது. இந்த காலகட்டத்தில் வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கிது. ஒரு ஆடம்பரமான ஒரு விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கலாம். உங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய காலகட்டம், உங்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. உங்களுக்கான வேலை அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு யோக காலம் தான் சொல்லணும். வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். சரி, தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, தொழில் வியாபாரம் சார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் மந்த நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
என்ன காரணம்னா, அந்த தொழிலதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதி நிலையிலிருந்து பார்த்தா மீண்டெழுந்து வந்திருக்காரு, வக்ர நிவர்த்தி ஆயிருக்கார். சரி, அவர் வக்ர நிவர்த்தி ஆயிருந்தாலும் நமக்கு தொழில் செய்யக்கூடியவர் குரு பகவான் தானே. அவரும் வக்ர நிலையில் மூன்றாம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கிறதுனால இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை, நினச்ச மாதிரி நினச்ச நேரத்தில் நமது வேலை வாய்ப்பு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இல்லை. இதில் ஒப்பந்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படுமே தவிர மற்றபடி நீண்ட காலமாக தொழில் வியாபாரம், ஒரே தொழில் ஒரே வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் லாபம் குறையுமே தவிர மற்றபடி நட்டம் வராது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான் இருக்குது. ஓகேங்களா? அதுவும் எவ்வளவு நாளைக்கு அப்படின்னா தற்காலிகமான ஒரு செயல்தான், ஒரு இந்த மாதத்தோட பிற்பகுதி வரையும் தான். அதற்கு பிறகு ஒரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுது. இந்த 12ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் அப்படிங்கிறவர் என்னன்னா, நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா அடிக்கடி உடல் உபாதை அப்படிங்கிறது வந்து போகும். கை கால் வலிக்கிறது, ஆமாம், இனம் புரியாத கவலை வந்து போகிறது, ஆமாம், கூட இருந்த உறவுகள் சொந்த பந்தங்கள் ஏதாவது சொல்கிறதுனால மன கஷ்டம் வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து போகும். இதெல்லாம் தாங்கணும். இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டால் இது இப்படி தான் இருக்கும், இதை கடந்து போகணும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இருப்பினும் உங்களோட பிறப்பு ஜாதகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்ல ஒரு தசாபுத்தி நடக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. சரி, ஓகே. திருமண சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் ஈடுபடலாமானா, இப்போ உங்கள் ராசியிலே ராகு இருக்கார், ஏழுல கேது இருக்கார். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது திருமணம் சார்ந்த திருமணத்திற்கான முயற்சிகள் எடுக்கலாமே தவிர திருமணம் சார்ந்த முயற்சிகளை எடுத்துக்கிட்டு வரலாம். பட் அது வந்து கைகூடுமா அப்படின்னு பார்க்கையில உங்களோட பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரி, ஓகே. பிறகு வேற என்ன உங்களுக்கு அப்படின்னு பார்க்கையில குடும்பம் சார்ந்த விஷயம். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குடும்பம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எதையும் உருவாக்க வேணாம். இந்த சூழ்நிலையை கடந்து போகணும். இது தற்காலிகமானது தான். ஓகேங்களா? குடும்ப பெண்மணிகள் அப்படின்னு எடுத்துக்கணும்னா அக்கம் பக்கம் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுது. ஆமாம், ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கான அங்கீகாரம், பெருமை, பாராட்டு, அதே நேரத்தில் உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா குடும்ப பெண்மணிகளை பொறுத்தவரை ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் இல்லை, கொஞ்சம் நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். நல்லா இருக்குது. அடுத்து பாருங்கள், படிக்கிற குழந்தைகள், படிக்கிறவங்களாம் படிப்பு நல்லா இருக்குமா அப்படின்னா உயர்கல்வி, அதே நேரத்தில் அடிப்படை கல்வி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆமாம், நினச்சதை நினச்ச மாதிரி படிக்கிறது, அதுலேயும் உயர்கல்வியில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். அதே நேரம் புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதுலேயும் இந்த பாருங்கள், ரிசர்ச் சைடில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு இந்த காலகட்டத்தில் அதுக்கான உதவி, அரசு சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது. அதே போல் கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு அமையுது.
ஆமாம், யதார்த்தமாக போகிற போக்கில் ஒரு விஷயத்தை பேசி செய்கிறது அப்படிங்கிறது மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், கமிஷன், அது மாதிரி இல்லாமல் இந்த சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கான வருமானத்தை ரொம்ப இலகுவாக ஈட்டக்கூடிய, பேச்சின் மூலமாக இலகுவாக ஈர்க்கக்கூடிய சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து போகும். அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சுக்கிரன் அதே போல் 3, 8 கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, 11ஆம் இடங்களுக்கு வரப்போகிறார். அப்போ என்னென்னா உங்களோட முயற்சிக்கு ஏற்றார் போல் ஒரு திடீர் அதிர்ஷ்டம், நீண்ட நாள் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, பணம் சார்ந்த விஷயம் காத்திருக்கிறது என்று தான் அர்த்தம். அப்போ நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் எண்ணம், நீண்ட நாள் ஈடேறாத ஒரு விஷயம், நீண்ட நாள் மனதில் போட்டு குழப்பிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தோட பிற்பகுதியில் ரொம்ப அருமையாக இருக்குது. ஆமாம், அது சார்ந்த முயற்சிகள் வெற்றி வரும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கொடுத்த பணம் திரும்பி வரும். இப்படிப்பட்ட பல்வேறு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயங்கள்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது. சரி, ஓகே, நட்சத்திரங்களுக்கு பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்குது? பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது கௌரவம் சார்ந்து கௌரவத்தை அதிகமாக புகழ், கௌரவம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் சின்ன குழப்பமான ஒரு முடிவுகள், குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக் கொள்வார். அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கிட்டு பேசுறது, மாற்றிக்கிட்டு செயல் செய்கிறது அப்படிங்கிறது மாதிரி இவரோட மனோபாகமும் இருக்கும். சில நேரத்தில் கொஞ்சம் தாமதமாக முடிவெடுக்கிறது, தாமதமாக எதையாவது செய்கிறது அப்படிங்கிறது மாதிரி புரட்டாதி நட்சத்திரம் செயல்படும். அதே நேரத்தில் இப்போ என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்க்கையில் இப்போ பொறுத்தவரை எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் குழப்பமாகவும் இருக்கும். இதை செய்யலாமா, செய்ய வேண்டாமா, இதை செய்கிறதுனால லாபமா நட்டமா அப்படிங்கிறது மாதிரி சில குழப்பங்கள் வந்து போகும். இருப்பினும் இந்த ஒரு 15 டேஸ் கடந்து பிறகு நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். பிற்காலம் இந்த மாதத்தில் பிற்பகுதியில் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. கொஞ்சம் அவசரப்படாமல் சில முடிவுகளை எடுத்து செய்யுங்க. ஓகேங்களா? உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் வாதம் புரிகிறது, வாக்குவாதம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளை கூட தன்னோட பேச்சால் கவர்ந்திழுத்து நண்பனாக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எதிரிகளால் கூட பாராட்டக்கூடிய ஒரு வகையில் பேசுவார். புத்திசாலித்தனம் செயல்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது இவங்கள்ட்ட. ஆமாம், பிற்காலத்தில் இவர் கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. அவங்களோட அனுபவம் வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எட்டி பார்த்துருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட உழைப்பும் இருக்கும். ஸோ இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கல வெளியூர் வெளிநாடு போகிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்டு தொழில் வியாபாரத்திற்காக வெளிநாடு வெளியூர் இடத்தை மாற்றிக்கிறது, இடம் விட்டு இடம் மாறி ஒர்க் பண்ணுறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வார வாரம் நீங்கள் வந்து சனி பகவான் வழிபாடு இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரணும்.
அடுத்து பாருங்கள், ரேவதி நட்சத்திரம். நல்ல படிப்பறிவு, படிப்பாற்றல் உள்ளது, நல்ல வந்து தர்ம சிந்தனை உடையவர்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனம் மேலோங்கும். ஆமாம், பிறரோட பாராட்டுக்களை அதிகமாக பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதை செஞ்சாலும் யோசித்து செய்யக்கூடியவங்க, நல்லது கெட்டது ரெண்டுமே தெரியக்கூடிய, தெரிந்து செயல்படக்கூடியவங்களாக இவங்க இருக்கிறாங்க. ஆமாம், ஆனால் இருந்தாலும் இவங்களோட புத்திசாலித்தனம் வேலை செய்தா அப்படின்னு பார்க்கையில் இப்போ எப்படி இருக்குது, இந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, இவங்களுக்கு பயணத்தால் லாபம் உண்டு. இடம் விட்டு இடம் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, அதே போல் உள்ளூரில் அரசு சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறுறது, நீண்ட நாள் தேவைகள் நிறைவேறுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய நல்லதொரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். படிப்புக்கான உதவிகள் அப்படிங்கிறதும் ரொம்ப கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வயது முதிர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கோவில் போகிறது, ஆன்மீக ஸ்தலங்கள் போயிட்டு வர்றது அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. வேண்டுதல்கள் எதுவும் தான் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சரி, என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கையில் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது சனிக்கிழமை தோறும் செய்யணும். அது இல்லாமல் வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னாக்க குருதட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறதும் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிகவும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை தசாபுத்தி அடிப்படையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் முழுமையாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.